Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் முப்பத்தி நான்கு எட்டு. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் கர்த்தரை ஒவ்வொரு நாளும் தேடும் பொழுது நமக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது என்பதை கர்த்தர் இந்த நாளிலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆம், கர்த்தரிடமிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டே இருக்கின்ற நாம் ஒரு நாளும் கர்த்தரை தேடுவதிலிருந்து பின்வாங்க வேண்டாம். அது மட்டுமல்ல, கர்த்தரை தேடி அவரையே சார்ந்து வாழும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு நன்மைகளை அருளி செய்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கின்ற பொழுது நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகள், அனைத்து ஆசீர்வாதங்கள், கிருபைகள், இரக்கங்கள் எல்லாம் கர்த்தர் நம் மீது தயவாய் கொடுத்தவை. அவைகளை நாம் ஒருபோதும் மறக்க கூடாது. கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை மற்றவர்களுக்கு நாம் சாட்சியாக சொல்ல வேண்டும். அப்பொழுது மற்றவர்களும் கர்த்தரை தேட ஏதுவாக இருக்கும். அப்படியாக நம் வாழ்வை சாட்சியுள்ள வாழ்வ வாழ்வாக மாற்ற வேண்டும். அப்படித்தான் கர்த்தரை தேடுகின்ற ஒவ்வொரு அவருடைய பிள்ளைகளை அவர் பாதுகாத்து ஆசீர்வதித்து நன்மைகளை தந்து வழிநடத்தி காக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்மை நாங்கள் தேடும் பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளை அருளி செய்து அதன் நிமித்தமாய் எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உம்மையே நாங்கள் தேடி உம்மையே சார்ந்து வாழ வேண்டும் என்பதை நீர் விரும்புகிறீர் என்பதை அறிந்து கொண்டு உம்மையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்மை தேடி உம்மையே நாங்கள் பிரதிபலிக்க எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வழங்கி வரும் அனைத்து நன்மைகள், ஆசீர்வாதங்கள் அனைத்திற்கும் உமக்கு நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இன்னுமாக கூட கர்த்தாவே, உம்மிடமிருந்து அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.